ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்க்குறதுக்கு, நீ லாஸ்ட் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இன்ட்ரடக்ஷன் வீடியோ, அதாவது வந்து tailoring online classes வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ நம்ம online இல் வந்து இதுக்கு வந்து எதுவுமே நம்ம வந்து ஜாயின் பண்ணணும்னு தேவையில்லை. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சிங்கன்னா போதும், ரெகுலராகவே வீடியோஸ் வரதை நீங்கள் பாருங்கள். நிச்சயமாக வந்துட்டு வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் கோர்ஸ் வந்து எப்படி வந்து பண்ணுறது அப்படின்றத வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுவேன். போன வீடியோவிலே சொல்லியிருந்தேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் இந்த டைலரிங்களுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்லாம் தேவைப்படும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக ரைட்டிங்கு பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்தோன்னா மிஷினுக்கு தேவையானதும், அதுக்கு அப்புறமா அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து தையலுக்கு தேவையான என்னென்ன வேணும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இன்னொரு விஷயம், இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பேசிக்கான tailoring, அதாவது வந்து ஒரு டைலரிங்காக இருந்தால் என்னென்ன விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அப்புறம் சின்ன சின்ன ட்ரெஸ்ஸஸும் நம்ம வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றதும் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இதை பார்க்கலாம். சரி, இது கூடவே வந்து இந்த பேசிக்லேயே வந்து உங்களுக்கு என்னென்ன வந்து ட்ரெஸ் எல்லாம் வேணும் அப்படின்றத நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா அந்த ட்ரெஸ்ஸஸை இது கூட நான் ஆட் பண்ண முடியுமா அப்படின்றதையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நிறைய விஷயங்கள் டைலரிங்கில் நிறைய கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொரு பார்ட்டு தைக்கும் போதும் நம்மளுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம கற்றுக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ அதனால் வந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்க வேண்டி இருக்கிறதுனால சின்ன சின்ன விஷயங்களை நம்ம நோட் பண்ணி வைக்கணும். அதுக்காக நிச்சயமாக வந்து ஒரு நோட்டு, ஒரு பேனா, ஒரு பென்சில் அது வந்து கண்டிப்பாக தேவை. ஸோ அதை நம்ம அதை பற்றி என்னென்ன விஷயங்கள் நம்மளுக்கு தேவை அப்படின்றத வீடியோக்குள்ளே இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தேவையான விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் ஃபஸ்ட்லேருந்து உங்களுக்கு இது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்றத நான் உங்களுக்கு காமிச்சிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு விஷயமா நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு நோட்டு ஒன்று வாங்கிக்கிங்க. ஸோ ரெண்டு பக்கமும் ப்ளைனாக இருக்கிற நோட்டு வாங்கிக்கிங்க. இல்லை எனக்கு வந்து ப்ளைனாக இருக்கிற நோட்டு சம்டைமில் வந்து நம்மளுக்கு வந்து இந்த பக்கம் வந்து ப்ளைனாகவும் இந்த பக்கம் கோடு போட்டோம், அதாவது ரெக்கார்ட் நோட்டு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நோட்டு கிடைச்சாலும் நீங்கள் வந்து ஒன்று வாங்கிக்கலாம். இது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த பக்கம் வரைஞ்சிட்டு இந்த பக்கம் அதுக்கான இது ஒரு நோட்டு எழுதலாம். பட் நம்மளுக்கு வந்து ஒரு சில ட்ரெஸ்ஸஸ்லாம் கொஞ்சம் லாங்காகவோ அது மாதிரி வரையணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் இது மாதிரி ப்ளைன் நோட்டாகவே வாங்கிக்கிறது பெட்ரு அப்படின்னு நினைப்பேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இது மாதிரி ஒரு லாங் சைஸ் நோட்டு, உங்களுக்கு எந்த அளவுக்கு பேஜ் வேணும் அப்படின்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கிங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த பேஜஸ் நோட்டு நான் இப்போ வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து உங்களுக்கு நம்மளுக்கு தேவையான ஒரு பொருளாக இருக்கும். இதுக்கப்புறமா இது கூடவே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஸ்கேலு எதுக்காக நம்ம வாங்குகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இந்த ஸ்கேலை விட இந்த ஸ்கேலு பெட்ரு அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் இந்த ஸ்கேல் தான் பெட்ரு அப்படின்னு சொல்லுவேன். Because கேட்டிங்கன்னா இது வந்து சம்டைம்ஸ் வந்து நம்ம கார்னர்லாம் வந்து ஒரு மாதிரி கீறல் கீறலாக விழுந்துடும், கீழே விழுந்தாலும் உடஞ்சிரும். ஆனால் இது வந்து நம்மளுக்கு கீழே விழுந்தாலும் உடையாது. அதனால தான் நான் வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஸ்கேலை நீங்கள் வாங்கிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இன்னும் வந்து நிறைய ஸ்கேல்லாம் நம்மளுக்கு தேவைப்படும். பட் இருந்தாலும் இப்போ பேசிக்காக அது வந்து நான் அட்வான்ஸ் கிளாஸில் நான் உங்களுக்கு வந்து எந்த மாதிரி ஸ்கேலு அப்படின்னு சொல்கிறது, லெக் கர்வ் ஸ்கேலு இல்லை வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆம்போல் கர்வ் அந்த மாதிரி ஸ்கேலெல்லாம் நிறைய தேவைப்படும். நான் அந்த மாதிரி ஸ்கேலெல்லாம் நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து தேவைப்படும் போது உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். இப்போதைக்கு நம்மளுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இந்த ஒரு ஒன்று இந்த மாதிரி ஸ்டீலில் வாங்கிக்கங்க, இல்லைன்னா இந்த மாதிரி கண்ணாடி போட்டதில் ஒரு லாங் ஸ்கேல் ஒரு ஷார்ட் ஸ்கேல் வாங்கிக்கலாம். எனக்கு வந்து இந்த ரெண்டு லாங் ஸ்கேலுமே தேவையானதாக இருக்குது, அதனால் நான் இதை வாங்கிக்கினேன். தற்போது நம்மளுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம வாங்கிக்கலாம். நிறைய செலவுகள் வந்து நம்மளுக்கு தேவைப்படாது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த கர்வ்லாம் வரைகிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காக நான் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்கேல் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எங்கேயாவது வளைவு வேணும் இல்லை டிசைன் வேணும் அப்படின்னா இந்த வந்து வளைஞ்சி இப்படி வளையலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த இடம் வந்து நம்ம நோட்டில் வரைகிறதுக்கு ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் ஸ்கேல் இது வந்து பார்த்திங்கன்னா இது நான் வந்து கிளாத்தில் வரையும் போது காமிக்கிறேன். இது வந்து நம்மளுக்கு நோட்டில் வரைகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம இந்த மாதிரி ஒன்றும் நம்ம வாங்கிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பென்னு. இந்த பென் வந்து நம்ம எந்த கலரில் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கோங்க. பென் வந்து கண்டிப்பாக வேணும். நம்மளுக்கு வந்து எந்த கலரில் வேணாலும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுக்கு எந்த கலரில் வேணாலும் இந்த மாதிரி ஒரு பென் வாங்கிக்கோங்க. ரெண்டு பென்சில் நீங்கள் வந்து ஒரு நல்ல டார்க்காக வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ட்ரெஸ்ஸு நம்ம ஒரு ட்ரெஸ்ஸு வந்து நம்ம வந்து இப்போ வந்து ரெடி பண்ணுறோம் அப்படின்னா அந்த ட்ரெஸ்ஸில் வந்துட்டு நம்மளுக்கு வந்து கொஞ்சம் டார்க் டிசைன் வந்து போடணும் அப்படின்னா இந்த மாதிரி டார்க் பென்சில் வாங்கிக்கலாம். இல்லை நம்மளுக்கு வந்துட்டு இல்லை சிம்பிளான இப்போ வந்து இந்த டிசைன் இந்த பூ இப்போ நான் இதில் லாஸ்ட் பேஜில் கொஞ்சம் காமிக்கிறேன். இப்போ நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி பூ போட்டு இப்படி வந்து இந்த இடத்த வந்து ஒரு தையல் வேணும் அப்படின்னா அந்த ட்ரெஸ்ஸில் நம்ம அந்த டிசைன் போடுறோம் அப்படின்னா இந்த மாதிரி டார்க் பென்சில் இருந்ததுன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஸோ ட்ராயிங் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ரெண்டு பென்சில் வந்து நிச்சயமாக நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸோ ரெண்டு பென்சில் ரெண்டு பென்னு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு இது செய்கிறதுக்கு பென்சில் ஷார்ப்னர் அண்டு லப்பர். இது வந்து நம்மளுக்கு ரைட்டிங்க்கு முக்கியமாக தேவைப்படுற ஒரு பொருள். இது கூடவே நான் முக்கியமாக ஒரு பொருள் சொல்லுவேன். இது வந்து ஸ்டாப்லர். இந்த ஸ்டாப்லர் எதுக்காக அப்படின்னா நம்ம வந்து இப்போ தைக்கும்போது நம்ம எந்த கிளாத்தில் வந்து தைக்கிறோம், எந்த மாதிரி டிசைன் வந்து தைக்கிறோம் அப்படின்றத சும்மா ஒரு பேட்டர்ன் மாதிரி எடுத்து ஒரு சின்ன ட்ரெஸ்ஸாக தைச்சி இதை நம்ம வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுக்கலாம். இந்த நோட்டு கூட நம்ம ஸ்டாப் பண்ணி தனியாக ஒரு ரெக்கார்ட் போடாமல் இந்த மாதிரி இது மாதிரி வச்சுட்டு சின்ன ட்ரெஸ் ஒன்று கை தைச்சி நம்ம வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எடுத்து பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நிறைய பேர் சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா இது வந்து நீங்கள் ஏன் நம்ம வந்து online இல் தானே கற்றுக்கிறேன், இந்த நோட்டெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு நானவே சொல்கிறேன். இது online இல் கற்றுக்கும் போது நம்மளுக்கு நிச்சயமாக வந்து இந்த மாதிரி நோட்டு நம்மளுக்கு தேவைப்படும். ஏன் நோட்டு தேவைப்படும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இப்போ இன்றைக்கி நாளைக்கு வந்து ஒரு ட்ரெஸ் வந்து தைக்கிறோம் அப்படின்னா அந்த ட்ரெஸ் வந்து நம்ம ஃப்யூச்சரில் தைக்கிற மாதிரி இருக்கும். இல்லை நெக்கோட அளவு வந்து நான் சொல்லியிருப்பேன், அந்த அளவு வந்து நம்ம நோட்டில் நோட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுவே வந்துட்டு நீங்கள் வந்து வீடியோவில் போய் தான் நீங்கள் செக் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம எந்த வீடியோவில் எந்த இடத்த போட்டிருக்கோம் அப்படின்றது தெரியாது. ஸோ நம்ம class 1 class 2 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நோட் பண்ணிக்கினே வரும்போது நோட்டில் பார்க்கும்போது நம்மளுக்கு அந்த ட்ரெஸ் கிட்ட அந்த இடத்துல எந்த இடத்துல கர்வ் இருக்குது, எந்த இடத்துல ஸ்ட்ரைட் லைன் வருது, அதெல்லாம் வந்துட்டு நம்ம நோட்டில் நோட் பண்ணி வச்சுருப்போம். அதனால் நீங்கள் வந்து நோட்டில் டக்குன்னு தேடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம வீடியோவும் போய் பார்க்கலாம், பட் இருந்தாலும் நம்மளுக்கு டக்குன்னு ஒரு நோட்டில் எழுதுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு 2 இல்லை 3 ஸ்கெட்ச் வாங்கிக்கிங்க. இது வந்து அவ்வளோவா தேவைப்படாது, பட் இருந்தாலும் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் மார்க்கிங் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு இம்பார்ட்டண்டான நோட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுப்போம். நம்ம படிக்கும்போது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும் இம்பார்ட்டண்டான நோட்ஸு நம்ம வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோட் பண்ணி வைப்போம். அதுக்காக அண்டர்லைன் பண்ணுறதுக்காக நான் இதை வாங்கியிருக்கேன். அதுக்கு மட்டும் இல்லாமல் இப்போ பேப்பர் பேட்டர்ன் எடுக்கிறோம் அப்படின்னா, பேப்பர் பேட்டர்ன் மீன்ஸ் இதுதான். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கிடச்சிதுன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இது நோட்டுக்கு போடுறது தான். நான் இப்போ சிம்பிளாக வாங்கியிருக்கேன். பேட்டர்னுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சார்ட் இருக்குது, அதை வந்துட்டு நீங்கள் வாங்கிக்கினீங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரத்தில் அது வந்து வேஸ்ட் ஆகாது. ஸோ அப்போ வந்து இது வந்து நம்மளுக்கு வந்து பேட்டர்ன் சார்ட் வரைகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து இப்போ இந்த நோட்டு, அதாவது அடிப்படையாக தேவையாக எழுதுறதுக்காக தேவைப்படுறது. இந்த மாதிரி ஒரு மார்க்கர் கிடைச்சா கூட வாங்கிக்கங்க. நம்ம பேட்டர்னில் வரையும் போது நம்மளுக்கு வந்து இந்த மார்க் வரைகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நம்மளுக்கு ஃபஸ்ட்டு பேப்பரில் கட் பண்ணுறோம், இந்த மாதிரி பேப்பர் வாங்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் வந்து நியூஸ் பேப்பர் கூட எடுத்துக்கலாம். அப்போ நியூஸ் பேப்பரில் வரையும் போது இந்த மாதிரி மார்க்கரில் வரைஞ்சிங்க இல்லை இந்த ஸ்கெட்சால் வரைஞ்சிங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் தெளிவாக தெரியும். அதனால் வந்து நான் சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது எல்லாமே நோட்டுக்கு தேவையான எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ துணிக்கு நம்ம என்னென்ன தேவையான பொருட்கள்லாம் நம்மளுக்கு தேவைப்படும். துணியில் வந்து இப்போ ஃபஸ்ட்டு கிளாஸ் அட்டன் போது நம்மளுக்கு எந்த மாதிரி திங்ஸ்லாம் வேணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு பேப்பர் நோட்டில் எழுத வேண்டியதுக்கான திங்ஸ் எல்லாத்தையுமே நம்ம எடுத்துட்டோம். அடுத்தது நம்ம துணிக்கான தேவையான பொருட்களை நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு அடுத்தது லைக் பண்ணுங்கள், அடுத்து கமெண்ட் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம துணிக்கு தேவையானதை பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக நம்மளுக்கு துணி தைக்கிறதுக்கு தேவையான ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு நிச்சயமாக தேவை. இதெல்லாம் ஸ்டார்டிங்லேருந்தே வேணுமா அப்படின்னா நிச்சயமாக நம்மளுக்கு ஸ்டார்டிங்லேருந்தே வேணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஸ்டார்டிங்லேருந்தே நம்மளுக்கு தேவைப்படும் போது இது எல்லாமே ஒன்று ஒன்றும் நம்மளுக்கு வந்து கடைக்கு போய் வாங்கணும். இது கொஞ்சம் நம்ம ஃபஸ்ட்டே நம்ம கற்றுக்க போகிறோம் அப்படின்னா இதெல்லாம் நம்ம தேவைப்படுறதை நம்ம எடுத்து வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ இது எல்லாமே துணிக்கு தேவையான ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான். இதை நம்ம வந்து பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு வந்து முக்கியமாக நம்மளுக்கு வந்து தேவைப்படுறது வந்து டேப்பு. டேப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும்.
ஸோ நம்மளுக்கு நிறைய மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும் இன்ச்சஸ் எது சென்டிமீட்டர் எது அப்படின்ட்டு. ஸோ தெரியாத beginners ஆக இருந்தீங்க அப்படின்னா நான் இதை வந்து நோட் பண்ணிக்கிங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் இருக்கு இல்லையா, இந்த சைடில் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்ச்சஸ். இப்போ 1 inch, 2 inch, 3 inch, 4 inch அப்படி தான் நம்ம வந்து வரையும் போது நான் சொல்லும்போது இது இன்ச்சஸில் வரும். அடுத்து இது வந்து சென்டிமீட்டர், இது வந்து சென்டிமீட்டரில் இப்போ சின்ன சின்ன கட்டமாக இருக்குது பாருங்கள். இந்த சைடு இருக்கிறது இன்ச்சஸ்ஸு, இந்த சைடு இருக்கிறது சென்டிமீட்டர். இதில் நிறைய குழப்பமாக இருக்கும். சம்டைம்ஸ் இதுவே வந்து சென்டிமீட்டர் தனியாகவும் இன்ச்சஸ் தனியாகவும் டேப் விற்கிது. அந்த மாதிரி உங்களுக்கு கிடச்சிது அப்படின்னா நீங்கள் வந்து ஷாப்பில் வந்து கலெக்ட் பண்ணிக்கிங்க. இதில் வந்து 1 இன்ச்சு, 1.5 இன்ச்சு, இந்த நடுவில் பெரிய கோடு வருது இல்லையா, இது 1.5 இன்ச்சு. இந்த 3 கோட்டுக்கும் நடுவில் ஒரு சின்ன கோடு வருது பாருங்கள், அது வந்து 1/4 இன்ச்சு. அப்போ 1 இன்ச்சு, 1.1, 1.25, அதுக்கப்புறம் 1.75, சாரி 1.25 இன்ச்சஸ்க்கு ஒரு புள்ளி, அடுத்தது 1.5 இன்ச்சஸ், அதுக்கப்புறம் 1.75, இங்கே 2. அது மாதிரி இந்த நீட்டாக வர்றது தான் அரை இன்ச்சஸ், இது 1 இன்ச்சு. ஸோ நம்மளுக்கு முக்கியமாக தேவைப்படுறது துணியில் வச்சு அளக்கிறதுக்கு தேவைப்படுறது முக்கியமாக டேப்பு. இந்த டேப்பை நீங்கள் நிச்சயமாக வாங்கணும். ஃபஸ்ட்டு பேசிக் கிளாஸ்லேயே நான் சொல்கிறேன், இந்த டேப்பு வாங்கிக்கிங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கட்டர். இந்த கட்டர் வந்து நம்மளுக்கு வந்து சின்ன சின்னதாக நூல் கட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து tailoring லேயே வந்து முக்கியமானது ஃபினிஷிங் தான். அந்த ஃபினிஷிங் வந்து நம்மளுக்கு தேவைப்படும் அப்படின்றதுனால இந்த கட்டர் நிச்சயமாக தேவைப்படும். இந்த கட்டரை நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த கட்டர் இது இந்த மாதிரி கட்டரும் கிடைக்கிது. இது கூட இன்னும் நிறைய மாடலில் கட்டர் கிடைக்கிது. ஸோ இந்த கட்டர் ஒன்று நீங்கள் வாங்கிக்கிங்க. அடுத்தது சிசர். சிசர் வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா நான் பேப்பர் கட்டிங்க்கு இது நான் யூஸ் பண்ணுற சிசரு. ஸோ இதை நான் பேப்பர் கட்டிங்க்கு யூஸ் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கிளாத் கட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறேன். இப்போ நான் இதில் கட் பண்ணுறதை இதில் நிச்சயமாக கட் பண்ணவே மாட்டேன். ஒன்ஸ் வந்து நம்ம பேப்பரில் கட் பண்ணிவிட்டு கிளாத்தில் கட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அந்த ஷார்ப்லாம் இங்கே இருக்குது பாருங்கள், இந்த ஷார்ப்லாம் எடுக்கவே முடியாது, கட் பண்ணவும் முடியாது. அதனால் வந்து இந்த மாதிரி ஒரு சிசர் வாங்கும்போதே இந்த மாதிரி நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து 2 சிசர், அதாவது வந்து இது கொஞ்சம் விலை அதிகமானதும் இது கொஞ்சம் விலை கம்மியானதும் வாங்கிட்டீங்க அப்படின்னா நம்ம கட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து தேவைப்படும். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து பேப்பர் கட் பண்ணும்போது இதை எடுத்து கட் பண்ண தேவையில்ல. இதை நம்ம எப்பயுமே நம்ம பேப்பர் கட்டிங் பண்ணுறோம் அப்படின்னா இதை நீங்கள் கையில் எடுங்க. கிளாத் கட் பண்ணும்போது இந்த மாதிரி சிசரை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இது ரெண்டுமே வந்து இம்பார்ட்டன்ட் துணிக்கு வந்து. அடுத்தது வந்து இம்பார்ட்டண்ட்டாக நம்மளுக்கு தேவைப்படுறது இந்த துணி. இப்போ இந்த துணியை வந்து நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இது வந்து லைனிங்கு. ஃபஸ்ட்டு நீங்கள் கற்றுக்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி லைனிங் கிளாத்தில் நீங்கள் எடுத்துக்கங்க. ஒயிட்டில் எடுத்துக்கினாலும் சரி, இல்லை கலரில் எடுத்துக்கினாலும் சரி. இல்லை லைனிங் கிளாத் வாங்குறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்காது, இல்லை எங்களால் வந்து அவ்வளோ இது பண்ண முடியாது அப்படின்னா இப்போ ரேஷனில் கொடுக்குற புடவை இருக்கு இல்லையா, அந்த புடவை, இல்லை வேஷ்டி, ஒயிட் ப்ளைன் வேஷ்டி இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்கிறதுனா அதை கூட நீங்கள் ஸ்டார்டிங்கில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த லைனிங் கிளாத் வந்து நான் வந்து உங்ககிட்ட காமிக்கிறதுக்காக எடுத்திருக்கேன். இல்லை பாப்ளின் கிளாத், பாப்ளின் கிளாத் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 70 ருபீஸ் கிட்ட வரும். ஸோ நீங்கள் பாப்ளின் கிளாத் எடுக்கிறது இருந்தாலும் எடுத்துக்கலாம்.
நீங்கள் உங்களோட விருப்பம்தான். ஆனால் நிச்சயமாக நீங்கள் வந்து இந்த ஷிஃபானு, பூனம் அந்த மாதிரியே ஃபஸ்ட்டு எடுக்கும்போதே அந்த மாதிரி கிளாத்தில் கொஞ்சம் வளவலன்னு இருக்கிறது அந்த மாதிரி கிளாத் எடுக்கவே எடுக்காதீங்க. முக்கியமாக காட்டனில் என்ன கலர் வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ முக்கியமான தேவையான பொருட்கள் மொத்தம் வந்து ஒரு 4 வந்து துணிக்கு வந்து தேவையான இது எல்லாமே நம்மளுக்கு வந்து தேவையான ஒரு பொருள் தான். ஸோ இப்போ அடுத்தது வந்து பார்த்தோன்னா இந்த இது வந்து ரிப்பேர் சொல்லுவாங்க. ரிப்பேர் மீன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம எதாவது தப்பாக தைச்சிட்டோம் அப்படின்னா டக்குன்னு பிரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்கு தான் இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி வந்து தைச்சதை இப்படி வந்து இப்படி இப்படி எடுத்து விட்டோம் அப்படின்னா இங்கே இருக்கிறது இதோட யூஸ்ஃபுல் வந்து நான் உங்களுக்கு போக போக வீடியோவில் முக்கியமாக நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆனால் இப்போதைக்கு இது வந்து நூல் வந்து பிரிக்கிறதுக்காக நான் இதை வந்து வாங்கியிருக்கேன். இதையும் நீங்கள் நிச்சயமாக வாங்கிக்கங்க. இது வாங்கினதுக்கப்புறமா இது வாங்கிட்டீங்க அப்படின்னா இது வாங்க தேவையில்ல. இருந்தாலும் இதுவும் எதுக்காக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய தையல்லாம் இருக்குது அப்படின்னா டக்குன்னு பிரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இதை நான் வந்து வாங்கியிருக்கேன். அடுத்து இதையும் வாங்கிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கேல் வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிதுன்னா ஸ்கேலில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இந்த ஸ்கேல் வந்து நீங்கள் ஒன்று எல் டைப் ஸ்கேல் வாங்கினாலும் சரி, இல்லை இந்த மாதிரி ஸ்கேல், இது வந்து முக்கியமாக நம்மளுக்கு வந்து tailoring கற்றுக்குறோம் அப்படின்னாலே இது நிச்சயமாக வேணும். இது கர்வ் சொல், அதை வந்து இது பேர்லேயே போட்டிருக்கோம் பாருங்கள், ஆம்கோல் கர்வ். இந்த ஸ்கேலை நீங்கள் நிச்சயமாக வாங்கிக்கிங்க. நீங்கள் ரவுண்ட் ஸ்கேலு அதை மாதிரிலாம் வாங்குறத விட இம்பார்ட்டண்டான 2-3 ஸ்கேலில் இந்த ஸ்கேலும் ஒன்று ஒரு அடி ஸ்கேல் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஸ்கேலும் இதுவும் இம்பார்ட்டண்ட்டாக நீங்கள் வாங்கிக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா துணி கட் பண்ணும்போது நிச்சயமாக இது தேவைப்படும், இதை வாங்கிக்கிங்க. இது பேர் அடுத்தது இது பேர் பார்த்திங்கன்னா ரோப் டர்னர். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ளவுஸில் பேக்கில் இப்போ எல்லாத்துலேயுமே வருது இந்த ரோப் டர்னரு. அது ஈஸியாக எப்படி வந்து திருப்புறது அப்படின்றதுக்கு இதுவும் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த ரோப் டர்னரும் வாங்கிக்கோங்க. இது வந்து ரொம்பவே இப்போதைக்கு இம்பார்ட்டண்ட்டாக இல்லாமல் இருந்தாலும் இது நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு 4-5 கிளாஸ் போன உடனே இது தேவைப்படும். நிச்சயமாக இந்த ரோப் டர்னரும் வாங்கிக்கோங்க. அடுத்தது முக்கியமாக இதை மாதிரி 2 கலர் நூல், முக்கியமாக ஒன்று ஒயிட்டு, அடுத்து நீங்கள் எந்த மாதிரி கலர் வேணுனாலும் யூஸ் பண்ணுங்கள். நம்ம எந்த ட்ரெஸ்ஸில் நம்ம தைக்க போகிறோமோ அதுக்கான மேட்சிங்கான துணி தான், நான் மேட்சிங்கான நூல் தான் போடணும். இப்போ பேசிக்கான tailoring கிளாஸ் அப்படின்றதுனால உங்களுக்கு வந்து நான் வந்து வேறு ஒரு கலரில் உங்களுக்கு தைச்சி காமிச்சேன் அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து தெரியுன்றதுக்காக நான் வந்து இந்த மாதிரி இதை வந்து வாங்கியிருக்கேன். இது கொஞ்சம் இதுவும் வாங்கிக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஹெட் பின். இந்த ஹெட் பின் எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா கிளாத்தில் நம்ம கட் பண்ணும்போது இல்லை நம்ம வேறு ஏதாவது வந்து ஹெம்மிங் பண்ணும்போது நம்மளுக்கு ஸ்ட்ரைட்டாக வரலன்னா இந்த மாதிரி பின் வச்சு நம்ம வந்து பின் வச்சு நம்ம டைட் பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம ஸ்டிச் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நீட்டாக ஃபினிஷிங்காக வரும். ஸோ இதையும் நம்ம வாங்கிக்கணும். அடுத்தது இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா துணிக்கானது. இது எல்லாமே துணிக்காக நான் வாங்கியிருக்கிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த துணிக்காக இந்த மாதிரி ஒரு 3 கலர் வாங்கியிருக்கேன். ஒயிட் கலருக்கு வந்து இந்த மாதிரி துணியில் யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் லைட் கலராக இருந்தால் ப்ளூ கலர் போடலாம். அடுத்தது கொஞ்சம் ரொம்ப தெரிய கலர் மேட்சிங்காக போடணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு 3 கலர் எல்லா கலர்லேயுமே நம்ம வாங்கி வச்சுக்கலாம். இருந்தாலும் நான் இப்போதைக்கு இந்த 3 கலர் மட்டுமே இந்த பென்சிலை வாங்கியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே இம்பார்ட்டண்ட்டாக பேசிக்காக tailoring க்கு தேவை. இன்னொன்று இது வந்து பார்த்திங்கன்னா டிசி மார்க்கு. இதில் வந்து நான் வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் நிறைய இருக்கும். இப்போ பாருங்கள், இதில் நிறைய கலர் இருக்குது. இதில் நான் நிறைய கலர்ஸ் வந்து எடுத்துட்டேன். இருந்தாலும் என்கிட்ட இருக்கிற கலர்ஸ் மட்டும் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ இதெல்லாம் போக இப்போ ஒன்று புதுசாக வந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெழுகு டிசி வந்து வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒன்ஸ் மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா லைட்டாக லைட்டாக வந்து அயனிங் பண்ணோம் அப்படின்னா இந்த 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 மார்க்கிங் வந்து போயிடும். ஸோ இதுவும் வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. இது கிடச்சிதுன்னா உங்கள் ஷாப் கிட்டே கிடச்சிதுன்னா இதை வாங்கிக்கோங்க. உங்களுக்கு வந்து இது இம்பார்ட்டண்டான நிறைய கலர்ஸில் வந்து இப்போ நான் பளிச்சுன்னு தெரிகிற மாதிரி இருந்தது அப்படின்னா இந்த சாக்கை வச்சு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் இந்த விட இது கொஞ்சம் ரேட் அதிகம்தான், இருந்தாலும் அதோட யூஸ்ஃபுல் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. நிறைய ட்ரெஸ்ஸஸ் வந்து தைக்கும்போது நம்மளுக்கு வந்து கலர் வந்து நல்லா மேலே தெரியுது அப்படின்னா நம்ம அதில் வந்து அயன் பண்ணிக்கலாம். இன்னொன்று, இப்போ மிஷினுக்கான தேவையானதை நம்ம பார்ப்போம். மிஷினுக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டபுள் ஃபுட். இந்த டபுள் ஃபுட் வந்து லெஃப்ட்டு ரைட்டு கிடச்சா வாங்கிக்கோங்க. இது வந்து எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் தேவைப்படாது. இருந்தாலும் போக போக இது மாதிரி பைப்பிங் நூல் வச்சு தைக்கிறோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த ஃபுட்டோட இந்த லெஃப்ட்டு ரைட்டு ஃபுட்டு இதுக்கு வந்து தேவைப்படும். அதனால் நீங்கள் வந்து இப்போ ஸ்டோன் வச்சு தைக்கிற லேஸ்லாம் வச்சு தைக்கிறோம் அப்படின்னா இது இதோட யூஸ்ஃபுல் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஃபுட் வந்து வாங்கிக்கிங்க. அடுத்தது இந்த மாதிரி பைப்பிங் த்ரெட்டு வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா கிடைக்கும். இல்லை ரெடிமேடு வந்து ட்ரெஸ்ஸஸ் மேட்சாக பைப்பிங் கிடைக்கிது, அது கிடைச்சாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இருந்தாலும் வந்து நம்மளோட ட்ரெஸ்ஸஸோட துணியில் இது மாதிரி பைப்பிங் வச்சு அட்டாச் பண்ணும்போது அந்த கலர் கரெக்டாக மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது எல்லாமே வந்து tailoring க்கு கொஞ்சம் தேவையானது. அடுத்தது மிஷினுக்கு. மிஷின் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நிறைய மிஷின் வந்து மார்க்கெட்டில் கிடைக்கிது. இதில் வந்து நான் யூஸ் பண்ணுற மிஷின் வந்து ஜுக்கி மிஷின் தான் யூஸ் பண்ணுறேன். நான் இப்போ tailoring பேசிக்காக tailoring கற்றுக் கொடுக்க வரேன் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நான் பவர் மிஷின்லேயே சொல்லித்தரேன். Because எங்கிட்ட அவங்க வந்து அவங்க tailoring கற்றுக்கிட்டு வீட்டில் தைக்காட்டா கூட ஏதாவது ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனிக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த போன உடனே ட்ரைனிங்லாம் இல்லாமல் டைரெக்டாக tailoring தெரியும் அப்படின்றது போகிறோம் அப்படின்றதுக்காக நான் வந்து டைரெக்டாகவே நான் வந்து ஜுக்கி மிஷின்லேயே மிஷின் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கேன். ஸோ இது மாதிரி இதுதான் வரும். நீங்கள் எந்த மாதிரி மிஷின் வச்சுருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஊசிலாம் எப்படி வாங்கணும் அப்படின்றதும் பாபின் கேஸ்லாம் எப்படி வாங்கணும் அப்படின்றதும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இது வரைக்கும் உங்ககிட்ட காமிச்ச எல்லா திங்ஸுமே வந்து உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு உங்ககிட்ட இருந்ததுன்னா யூஸ் பண்ணிக்கிங்க. யாரெல்லாம் மிஷின் வச்சுருக்கீங்க அப்படின்றதும் எனக்கு வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
மிஷின் இல்லாதவங்களாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், எந்த மாதிரி மிஷின் வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்றத நான் வந்து உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து இதே இந்த பாபின் வந்து நம்ம கொஞ்சம் நிறையா வாங்கியிருக்கலாம். என்கிட்ட நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் நம்ம வந்து இதில் வந்து சுற்றிக்கலாம். ஒரே கலராக சுற்றாமல் இது மாதிரி ஒரு 10 அது மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. டிஃப்ரெண்ட் கலரில் நம்ம சுற்றுறதுக்கு, நூல் சுற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மிஷினுக்கு தேவையானது. மிஷினுக்கு தேவையானதில் இன்னொரு பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி டூல்ஸு. இந்த டூல்ஸ் வந்து டக்குன்னு வந்து நீங்கள் நான் மிஷின் வந்து எனக்கு அதெல்லாம் தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டுலாம் நீங்கள் சொல்லவே சொல்லாதீங்க. இது ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த டூல்ஸ் வந்து இந்த இப்போ இந்த இதை வந்து மாற்றணும் அப்படின்னா அந்த ஃபூட்லேருந்து இப்போ கழட்டும் போது இந்த சைடில் இருக்கிற நம்ம அந்த ஸ்க்ரூவை கழட்டுறதுக்கு யூஸ் ஆகும். அடுத்தது நம்மளுக்கு ஏதாவது நூல் சுற்றிக்கிச்சு அப்படின்னா டக்குன்னு அது அந்த மாதிரி சின்ன சின்ன யூஸ்க்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இதை வாங்கிக்கிறது நல்லது. இது மிஷின் வாங்கியிருந்தீங்கன்னா கூடவே வந்திருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக இதெல்லாம் இருந்தது அப்படின்னா இதை நீங்கள் அப்படியே வாங்க தேவையில்ல, வச்சுருக்கிறத வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. அடுத்தது இதெல்லாம் ஓரளவுக்கு நம்மளுக்கு இப்போ இம்பார்ட்டண்ட்டாக தேவைப்படுறதை மட்டும் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். அடுத்தது நீடிலு. இது வந்து பார்த்திங்கன்னா ஹெம்மிங் நீடிலு. இது வந்து நான் வந்து 7 வாங்கியிருக்கேன். என்கிட்ட வந்து 8, 9, 10 இருக்குது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா எம்ப்ராய்டிங் classes க்கு யூஸ் பண்ணுவேன். அடுத்து ஆரி ஒர்க் classes க்கு யூஸ் பண்ணுவேன். உங்களுக்கு ஆரி ஒர்க் இல்லை எம்ப்ராய்டிங் தேவை அப்படின்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் வந்து அட்வான்ஸாக இன்னும் என்னெல்லாம் உங்களுக்கு தேவைப்படுது, எந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் நீங்கள் கற்று தருவீங்க அப்படின்றதும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு வந்து நான் வீடியோ போட்டால் உங்களுக்கு வந்துட்டு நான் அடுத்தடுத்த கிளாஸ் எடுக்கும் போது உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ இது வந்து வாங்கிக்கிங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக இந்த ஹூக்கு. இந்த ஹூக்கு தான் இப்போதைக்கு நம்மளுக்கு தேவை. நிறைய வந்து பட்டன்ஸ் இருந்தாலும் வாங்கிக்கலாம். ஒரு ஒரு ட்ரெஸ்ஸு தைக்கும் போதும் நீங்கள் வந்து அதை அது கரெக்டாக அந்த கலருக்கு மேட்சாக வாங்கும்போது நம்மளுக்கு வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். அதனால் நான் இப்போதைக்கு இந்த மாதிரி வந்து ஹூக் மட்டும் உங்ககிட்ட காமிக்கிறேன். இந்த ஹூக்கை வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. மோஸ்ட் ஆஃப் இதுதான் தேவைப்படும் எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்கும். பட்டன் வந்து பாய்ஸ் ட்ரெஸ்ஸஸ்க்கு மட்டும்தான் தேவைப்படும். அடுத்தது ப்ரெஸ் பட்டன் வந்து கேர்ள்ஸுக்கு வந்து பேக் சைடில் வைக்கிறதுக்கு தான் தேவைப்படும். முக்கால்வாசி நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஹூக்கு தான் தேவைப்படும். ஸோ இந்த ஹூக்கும் வந்து வாங்கிக்கிங்க. பேசிக்காக வாங்கும்போது இப்போ பேசிக்காக கற்றுக்குறோம் இல்லையா, அதுக்கு வந்து இதெல்லாம் வாங்கிக்கோங்க. இது கூடவே நான் உங்களுக்கு அட்வான்ஸாக இன்னொன்று என்னென்னு சொல்லியிருக்கேன்னா, இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் நூல் கிடச்சிதுன்னா ஒரு உங்களுக்கு பிடிச்ச கலரில் 1, 2 வாங்கிக்கிங்க. இது ஏன் அப்படின்றத உங்களுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு நிச்சயமாக காமிக்கிறேன். அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ எலாஸ்டிக் வந்து அரை இன்ச் எலாஸ்டிக் வச்சு நம்ம கோக்குறோம் அப்படின்னா இதுக்குள்ளே விட்டுட்டு நம்ம கோத்தோன்னா ஈஸியாக வந்துடும். அடுத்தது சுடிதார்லாம் தைக்கும்போது நாடா கோக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து tailoring க்கு மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டுக்கு தேவைன்னா கூட இதை நம்ம வந்து வாங்கி வச்சுக்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து இம்பார்ட்டண்ட்டாக உங்கள் ஏரியாவில் கிடச்சிதுன்னா வாங்கிக்கிங்க. சம்டைம்ஸ் கிடைக்காது.
இவ்வளோ இருந்தால் போதுங்க. இவ்வளோ இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் போதும். நம்ம பேசிக்கான tailoring க்கு தேவையான பொருள்லாம் இவ்வளோ தான். இதை வந்து இதெல்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வீடியோவை ஸ்லோவாக வச்சுட்டு என்னென்ன சொல்லியிருக்கேன் அப்படின்றத நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டு கூட நீங்கள் வந்து கேளுங்க. இதில் ஏதாவது டவுட் ஏதாவது இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு நிச்சயமாக வந்து கமெண்ட்ஸில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் எந்த மாதிரி விஷயங்கள் வேணும் அப்படின்றது. உங்கள் கூட இது கூடயும் நான் இந்த ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு பஞ்சு இப்போ வந்து இந்த இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இப்படி குத்தி வைக்கிறதுக்கு யூஸாக இருக்கும். ஸோ இது கூட நீங்கள் வந்து ஒன்று வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம ஸ்பாஞ்ச் இருக்குல்ல, அந்த ஸ்பாஞ்சில் கூட இதை ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஊசி இந்த மாதிரி இருக்கிற ஐட்டத்தை நம்ம கீழே காந்தம் வச்சுட்டு இது மேலே இப்படி வச்சுட்டோம் அப்படின்னா, மிஷின் மேலே வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இது மாதிரி வந்து கீழே விழாமல் இருக்கும், கால்லெல்லாம் பொக்காமல் இருக்கும். அதனால் நான் வந்து இது மாதிரி ஒன்று சிம்பிளாக ஒரு 10 ருபீஸ் தான் நினைக்கிறேன் இது. அதனால் வந்து நான் இதை வாங்கி நான் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா நீங்களும் இதை வாங்கிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக மிஷின் எந்த மாதிரி மிஷின் வச்சுருக்கீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ நீடில் வந்து எப்படி வாங்குறது அப்படின்றது, எது கொஞ்சம் நம்ம துணி தைக்கும் போது நல்லாயிருக்கும் அப்படின்றதும் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இது வரைக்கும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யாராவது இது கூடவே ஜாயின் பண்ணுறீங்க, tailoring கிளாஸ் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராக நான் போடுற வீடியோவை நீங்கள் வாட்ச் பண்ணிக்கிட்டே வந்தாலே போதும். உங்களுக்கு online லேயே எப்படி வந்து நான் வந்து tailoring கை வந்து basic tailoring கை நான் கற்றுக் கொடுத்துட்டா போதும், உங்களுக்கு வந்து நீங்கள் அட்வான்ஸ்டாக எல்லா விஷயத்தையும் நீங்களும் கற்றுக்க முடியும். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கோர்ஸ் ஃபுல்லாக வந்து முடிக்கிறவங்களுக்கு நிச்சயமாக ஒரு எல்லா வீடியோவும் நீங்கள் கமெண்ட் பண்ணியிருந்தா இல்லை லைக் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து மெசேஜ் பண்ணி ஒரு கமெண்ட் போட்டு விடுங்க. ஹாயோ இல்லை இமோஜோ, இது பிடிச்சிருந்தா ஒரு ஹார்ட்டினோ ஏதோ ஒன்று நீங்கள் வந்து சென்ட் பண்ணி விடுங்க. இது ஃபுல் கோர்ஸு நீங்கள் முடிச்சிருக்கீங்க அப்படின்றதுனால உங்களுக்கு வந்து நிச்சயமாக வந்து ஏதாவது ஒரு கிஃப்ட் வந்து சென்ட் பண்ணப்படும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நான் இந்த மாதிரி நீங்கள் வாங்கிட்டீங்க, இல்லை இதை மாதிரி வந்து நான் வந்து நிறைய திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டோம், நாங்கள் வந்து ஜாயின் பண்ண போகிறோம் அப்படின்னா இதை எப்படி நான் உங்களுக்கு வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்புறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் சேனலை ஃபஸ்ட்டில் நான் லிங்க்கு கொடுக்குறேன். நீங்கள் போயிட்டு அந்த வாட்ஸ்அப் சேனலில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. நீங்கள் அதில் ஃபோட்டோவை சென்ட் பண்ணீங்க அப்படின்னா நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுவேன். இதில் ஏதாவது கொஷினை நீங்கள் கேட்டிங்கன்னா மட்டும்தான் நான் வந்து கொஸ்டின் அண்ட் ஆன்சராக ஒரு வீடியோவாக நான் போட முடியும். இன்னும் வேறு ஏதாவது ட்ரெஸ்ஸஸ் நீங்கள் தைக்கணும் ஆசைப்படுறீங்க, பேசிக்லேயே எனக்கு வந்து இதெல்லாம் கற்றுக் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்துட்டு நான் உங்களுக்கு வந்து போடலாம் அப்படின்றத உங்களுக்கு வந்து நான் சொல்லிடுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் என்ன மாதிரி தைக்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்றத உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவை உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். Thank you. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.